அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து வைத்தியசாலை, அதாவது வந்து வைத்திய தொழிலை வந்து செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் அது மட்டுமில்லாமல் அடுத்தடுத்த கட்டங்களாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி என்ன நடவடிக்கைகளில் ஈடுபட போகிறது, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருவே என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ளவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அந்த பெருமை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை தான் சாரும். அவருடைய பாராளுமன்ற அமர்வுகளாக இருந்தாலும் சரி, உள்ளூராட்சி மன்றங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிசிசி கூட்டங்களாக இருந்தாலும் சரி, எங்கே அவர் இருக்கிறாரோ அந்த இடத்துல வந்து தன்னுடைய தகுதியை அல்லது தன்னுடைய கல்வி தகமையை பயன்படுத்தி அங்கிருக்கின்ற பிரச்சனைகளை கண்டுபிடிப்பது அல்லது அங்கிருக்கின்ற பிரச்சனைகளை வந்து அலசி ஆராய்வது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய சிறப்புரிமை அப்படின்னு சொல்லலாம், அல்லது சிறப்பு தேர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் மக்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் பெற்றுக்கொண்டு வருகிறார். என்னென்று சொன்னால், இந்த கீழ்த்தட்டு மக்களினுடைய அத்தனை விடயங்களையும் வந்து பாராளுமன்றத்தில் பேசினாலும் சரி, டிசிசி கூட்டங்களில் பேசினாலும் சரி, உடனுக்குடனே பேசுவதனால வந்து மக்களிடையே வந்து அவருக்கான ஆதரவு பெருகிக் கொண்டே போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வேளையில் பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக இன்று அவருடைய வலையொலியில வந்து நேரலையில வந்து வந்திருந்தார். நீண்ட நேரம் நிறைய விடயங்கள் மக்களோடு பேசப்பட்டு கொண்டிருந்தது. மக்களோடு பேசப்பட்டது மட்டுமில்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து பகிரப்பட்டது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து ஒவ்வொருவருமே வந்து கேட்கின்ற கேள்விகளுக்கு திட்ட தெளிவாக பதில் சொன்ன விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் டாக்டர் அர்ச்சுனாவுடைய சமூக ஊடகத்தில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய காரியாலயம் வந்து இன்னும் ஒரு சில வாரங்களில் சாவகச்சேரி பகுதிகளில் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய முறைப்பாடுகளை வந்து நேரடியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து நீங்கள் பாரமளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இலங்கை பாராளுமன்றத்துக்கு அவருக்கு முகவரியிட்டும் நீங்கள் அனுப்பி வைக்க முடியும். மக்கள் எல்லாருமே வந்து சொல்கின்ற ஒரு குறை, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து நேரடியாக நாங்கள் காண முடியவில்லை, நேரடியாக கண்டு எங்களுடைய முறைப்பாடுகளை கொடுக்க முடியவில்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய தொலைபேசி அழைப்புக்கு அழைப்பெடுக்கின்ற பட்சத்தில் அந்த அழைப்புகள் ஏற்றுக்கொள்ள படுவதில்லை. இப்படியான பிரச்சனைகள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மீது பொதுமக்கள் வைக்கின்ற ஒரு அன்பு கூடிய கோபமாக இதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதற்காக நிறைய இடங்கள்ல இந்த காரியாலயம் திறப்பதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகள் எடுத்து இப்போ ஒரு வகையாக வந்து சாவகச்சேரி பகுதியில் வந்து காரியாலயம் திறப்பதற்கான ஏற்பாடுகள் நடப்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய அந்த நேரலையில் வந்து தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கட்சிகள் அல்லது ஒரு சில அரசியல்வாதிகள் பற்றி அங்கே ஒரு சில முகநூல்ல வலையொலியில வந்து கேள்விகள் கேட்கப்படுகின்ற பொழுது அந்த கேள்விகளுக்கும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சிறப்பாக பதிலளித்திருந்தார். என்று சொன்னால் சில இடங்களில் சில விஷயங்கள் வந்து தேவையில்லாத வகையில் வந்து சிலர் கேட்டாலும் அவற்றையும் கடந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொறுமையாக பதிலளித்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தனக்கான பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி, அதாவது வந்து இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி சம்பந்தமாக இதில் வந்து நிலாவரை கோப்பாய் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலாவரை கிணறு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கட்டட தொகுதி அமைப்பதற்காகவும், அதே மாதிரி வடமராட்சி பகுதியில் வந்து ஒரு உணவகம் அம்மா உணவகம் அமைப்பதற்காகவும், தென்மராட்சி பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உணவகமாக ஏதோ அமைப்பதற்காக தன்னுடைய பணத்தை வந்து கொடுத்திருந்தேன் அப்படின்ற விஷயத்துல வந்து சொல்லியிருந்தேன். அதில் இந்த பார்த்தீங்கன்னா ஒரு சில டிசிசி கூட்டங்கள், அதாவது ஒரு சில அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு வந்து தனக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்த. என்ன காரணம்னு சொன்னால் அங்கே தலைமை பீடத்தில் இருப்பவர்கள் வந்து அவருக்கு அதுக்கான சரியான தகுதிகள் அல்ல தராதரங்கள் இல்லாத பட்சத்தில் வந்து தான் போய் கேள்வி கேட்கின்ற பொழுது அங்கே தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அதே மாதிரி பொதுமக்களும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த டிசிசி கூட்டத்தை வருவீங்களா, என்னென்ன விடயங்கள் பேச இருக்கிறது டாக்டர், நீங்கள் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிசிசி கூட்டங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இளங்குமரன் அவர்கள் இருக்கிற டிசிசி கூட்டங்களுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் எங்கே ஒரு ஊடகவியலாளரோ ஒரு ஊடகத்தில் பணியாற்றுகின்ற ஒரு சகோதரன் வந்து கேள்வி கேட்டிருந்தார், டாக்டர் நீங்கள் வரவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த டிசிசி கூட்டம் வந்து களை கட்டாது, நீங்கள் வந்தால் தான் அந்த டிசிசி கூட்டங்களில் நிறைய விஷயங்கள் பேசப்படும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து கேட்கப்பட்ட பொழுது டாக்டர் அர்ச்சுனா அதையும் வந்து சொல்லியிருந்தார். அதாவது சில இடங்களில் தான் போனால் அதுக்கு நல்ல பதில் கிடைக்கும், ஆனால் அங்கே இருக்கிற தலைமைப்பீடத்தில் இருப்பவர்கள் வந்து அதுக்கு சரியான தகுதியானவர்களா அப்படின்னு சொல்லி ஒரு தேடல் அல்லது அதுக்கான ஒரு விளக்கம் தேவையாக இருப்பது அப்படி அதை பற்றிய விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இந்த காரியாலயம் திறப்பது வந்து இந்த மாதம் இன்னும் ஒரு சில வாரங்கள் வந்து திறக்கப்பட போகிறது. அந்த காரியாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரையில் தன்னுடைய வைத்திய சேவையும் வந்து இடம்பெறும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். உங்களுக்கு தேவையான மருத்துவ மருந்துகள் எல்லாமே வந்து தான் வந்து அங்கே வந்து எழுதி தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இதற்கான மருந்துகள் வந்து தனக்கு வருமா அப்படின்னு சொல்லி சொன்னால், யாராவது இலவசமாக பணம் தந்து டாக்டர் நீங்கள் வந்து நாங்கள் காசு தருகிறோம், நீங்கள் பணம் மருந்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பட்சத்தில் வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாவிட்டால் நான் மருந்து துண்டு எழுதி தருகிறேன், நீங்கள் ஃபார்மசியில் போய் வேண்டி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த வேளையில வந்து இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். தான் வந்து இப்படியான ஒரு மருத்துவ காரியாலயம் திறந்து இலவசமாக மருத்துவ சேவை செய்கின்ற பட்சத்தில் வந்து இங்கே இருக்கின்ற தனியார் மருத்துவ பீடங்கள் எல்லாமே வந்து செயலிழப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சி பதிவது சம்பந்தமாக தான் வந்து அத்தனை தகவல்களையும் திரட்டி கொண்டு பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாகாண சபை தேர்தல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக டிசம்பர் மாதத்தில் வந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கார். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இந்த மாகாண சபை தேர்தல் வந்து ஜனவரி மாதத்துக்கு பிறகுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட விஷயம் வந்து இருக்கிறது. ஏன்னு சொன்னால் உடனடியாக வந்து இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வந்து அவர்களிடம் போதிய பணம் இல்லை. அதனால வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்து டிசம்பருக்குள்ள வந்து இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவது அவர்களுடைய கொள்கையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய இந்த வலையொலி பகிர்வுல வந்து சொல்லியிருந்தார். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இத்தனை விடயங்களும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்கம் வெளியிட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சியில வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கு தயாராக இருப்பவர்கள் தன்னோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டிருந்தார். என்னன்னு சொன்னால் தொடர்பு கொள்பவர்கள் வந்து தனக்கு வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், முதுகில் குத்திட்டு போவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு பயணிப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதில் இளஞ்செழியன் ஐயா இந்த மாகாண சபை தேர்தலில் வென்று அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமாகாண முதல்வர் ஆகின்ற பட்சத்தில் அவருக்கான அத்தனை பணிவிடைகளை நான் செய்வேன் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலிகளிலேயோ அல்லது பொது வழிகளில் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் பலருடைய எதிர்பார்ப்பும் வந்து இந்த எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இணைந்து பயணிக்க வேண்டும் என்பது வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஆனால் இதுவரை இளஞ்செழியன் ஐயா இது சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்களும் வந்து வெளியே விடவில்லை. அது தான் அரசியல் வருகிறேன், அரசியலில் வந்து இணைந்து செயற்படுகிறேன் அப்படின்ற விஷயத்துக்கும் வந்து எந்த விதமான கருத்துக்களும் வந்து இளஞ்செழியன் ஐயா அவர்களும் சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் வந்து தொடர்ச்சியாக மௌனம் காப்பது வந்து இங்கே வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து என்பிபி அரசாங்கமோ அல்லது வேறு வேறு கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரபல்யமான நபர்களை வந்து அவர்கள் தம்வசப்படுத்தி விட்டார்கள். அந்த வகையில் இப்போ வந்து ஒரு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோரம் போகாமல் இருப்பது வந்து நீதிபதி ஐயா இளஞ்செழியன் மட்டுமே. அவர் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு சேர்ந்து பயணிப்பார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்தாலும் இதுவரை அவர் மௌனம் காப்பது தான் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் நிறைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நிறைய மக்கள் வந்து முழு முயற்சி எடுக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனாவோடு இளஞ்செழியன் ஐயாவை அவர்களை வந்து சேர்த்து விட்டால் நிச்சயமாக அந்த தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்கும், நல்ல ஒரு ஆட்சி அமையும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இளஞ்செழியன் ஐயாவை எப்படியாவது டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலை வந்து போட்டியிட வைக்க வேண்டும் அப்படின்றது வந்து புலமை தேசத்தில் இருக்கிற மக்களுடைய ஒரு அவாவாக இருக்கிறது. சரி, இந்த விடயங்கள் எல்லாமே வந்து இன்றைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வலியொலிகளில் வந்து அவர் பேசிய விடயங்கள், கலந்தாலோசித்த விடயங்களாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இனி வருகின்ற விஷயங்கள், அதாவது நாளை நாளை மறுதினங்கள் அல்லது அடுத்தடுத்த வாரங்களில் வந்து பாராளுமன்ற அமர்வுகள் இல்லை. அதனால குறிப்பாக டாக்டர் அர்ச்சனா வந்து வடபகுதியில் வந்து மக்களினுடைய சேவைகள் சம்பந்தமாக அதை செய்வது சம்பந்தமாக அங்கே வந்து வடபகுதியில் வந்து நிற்கிறாரு. பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்னென்ன நடவடிக்கைகள் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து நடக்கிறது அப்படின்றது வந்து கிடைக்கின்ற பொழுது உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.